டெல்டா மக்களே உஷாரா இருந்துக்கோங்க. மழை ரொம்ப நமக்கு தீவிரமா இருக்க போகுது. இன்றைக்கும் நாளைக்கும் பரவலாக கனமழை பொறுத்தவரை கண்டிப்பாக வெளுத்து வாங்கும். ஒரு சில மாவட்டத்தில் கனமழையாக பெய்தாலும் ஒரு சில இடங்களில் மிதமான மழையாக பதிவாக வாய்ப்பு. நமக்கு இப்போ டிசம்பர் மாதத்தில் கிட்டத்தட்ட அக்டோபர் நவம்பர் இரண்டு மாத காலம் பருவமழை பொறுத்தவரை நம்ம முடிச்சிட்டோம். இன்னும் இந்த ஒரே ஒரு மாதம் மட்டும்தான் இருக்குது. ஜனவரியில் எந்த அளவுக்கு நமக்கு தீவிரமாகும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பெரிதளவு மழையும் இருக்க போகிறதில்ல, மிதமான மழையாக தான் இருக்கும் ஜனவரிலையும். ஆனால் இந்த டிசம்பரில் நமக்கு அடுத்தடுத்த நிகழ்வுகள் பொறுத்த வரைக்கும் உருவாகிறதுக்கான சாதகமான சூழ்நிலைகள் ஏற்பட்டிருக்கு. இந்த டிசம்பர் இருபதாம் தேதியிலேருந்து முப்பதாம் முப்பதாம் தேதி அல்லது முப்பத்தி ஒன்று தேதி நம்ம தாண்டிட்டோம் அப்படின்னாலே கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு சதவீதத்தை நம்ம வந்து தாண்டிட்டோம் பருவமழையில். அதனால் இப்போ இந்த மீதம் உள்ள நாட்கள் இருபது நாள் இருக்குது பாருங்கள், இங்கே தான் நமக்கு ஏதேனும் சம்பவங்கள் வராமல் இருக்கணும். குறிப்பாக நம்ம நிறைய பேர் தொடர்ந்து ஃப்ளட்டு வருமா ப்ரோ, அந்த மாதிரி புயல் வர வாய்ப்பு இருக்கா அப்போல்லாம் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. தற்போதைய நிலவரப்படி இந்த மழை எல்லாமே இப்போ நாளை நாளை மறுநாள் வருகிற மழை எல்லாமே லேசான மற்றும் மிதமான மழையாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் டிசம்பர் இருபதுலேருந்து இருபத்தஞ்சுக்குள்ளே வலுவான நிகழ்வுகள் ஏதேனும் உருவாகலாம் என்கிற வாய்ப்பும் இருக்குது. எப் டிசம்பர் இறுதிக்குள் எப்படி பார்த்தாலும் டிசம்பர் இறுதிக்குள் ஒரு தீவிர நிகழ்வுகள் பொறுத்த வரைக்கும் உருவாகும் என்ற வாய்ப்பு இருக்குது. அதில் இரண்டு விதமாக நம்ம தொடர்ந்து பார்க்குறோம். ஒன்று வந்து தென் மாவட்டங்களை நோக்கி நகர்ந்து ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலியில் அதிக மழை பொழிவை தரலாம் என்றும், இன்னொரு வாய்ப்புகள் வட தமிழ்நாட்டிலும் தருவதற்கான வாய்ப்பும் இருக்குது அப்படிங்கிறதையும் இரண்டு வித கோணங்கள் நம்ம பார்க்குறோம். கண்டிப்பாக இந்த கடைசி நாட்களில் வரக்கூடிய இந்த மழை பற்றி நம்ம அப்புறமா கண்டிப்பாக சொல்கிறோம். தற்போது நிலவரப்படி நாளையும் நாளை மறுநாளும் வரக்கூடிய மழையை பற்றி நம்ம பேசலாம். நீங்கள் நண்பர்களே மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ கொஞ்சம் சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து வரக்கூடிய மழை பற்றின தகவல் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான மாவட்டங்களில் குறிப்பாக மழை வாய்ப்புகள் பொறுத்தவரை தீவிரம் அடைஞ்சிருக்கு. சில இடங்களில் கனமழையாகவும் சில இடங்களில் மிக கனமழையாகவும் பதிவாகுமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. மிக கனமழை அப்படிங்கிறது வாய்ப்பு கிடையாது. ஏன்னா ஒரு மிக கனமழைன்னு சொன்னால் ஒரு பதிமூணு சென்டிமீட்டர் மேலேயாவது பதிவானாதான் அதை மிக கனமழைன்னு சொல்ல முடியும். ஆனால் அந்த மாதிரியான ஒரு மழை பொழிவு இப்போது இல்லாத ஒரு சூழ்நிலை. நாள் முழுவதும் நமக்கு மழை இல்லாமல் சில மணி நேரங்கள் மட்டுமே நமக்கு மழை வந்துட்டு போகும். வெறும் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் மழை பொழிவு தான். அதுலேயுமே ஒரு சீரான மிதமான மழை பொழிவு, ஆங்காங்கே பரவலாக கனமழை மட்டும் பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். பெரிதளவு நமக்கு மழையினுடைய தீவிரமும் அதிகளவு எல்லா மாவட்டங்களிலும் இருக்க போகிறதில்லை. டெல்டா மாவட்டங்கள் அநேக இடங்களில் மிதமான மழை பெய்யும். தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட டெல்டா மாவட்டத்தில் பகுதியாக சில இடங்களில் நமக்கு மிதமான மற்றும் லேசான மழைக்கான வாய்ப்பு டெல்டாவிலும் எதிர்பார்க்க முடியும். கடலோரங்களில் மிதமானது முதல் கனமழையாக அவ்வப்போது நமக்கு வந்து பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ தென் மாவட்டங்கள் க அதே மாதிரி டெல்டா மாவட்டங்களை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா விட்டு விட்டு தான் நமக்கு மழை இருக்கும். டெல்டா மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் அநேக இடங்களில் மிதமான மழையாக இருக்கும். இப்போது நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூரில் வந்து லேசான மழையும் ஒரு சில இடங்களில் மிதமான மழை இருக்கும். மூணு சென்டிமீட்டர், ஐந்து சென்டிமீட்டர் மழை வரைக்குமே கூட கடலோர கடலோட்டி இடங்களை எதிர்பார்க்கலாம். அரியலூர், பெரம்பலூர், திருச்சியில் வந்து ஒரு சென்டிமீட்டர் அல்லது இரண்டு சென்டிமீட்டர் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கும். மற்றபடி ரொம்ப தீவிர மழை அல்லது மிக கனமழைக்கான வாய்ப்பு அரியலூர், பெரம்பலூரில் இருக்க போகிறது கிடையாது. ஏன்னா அரியலூர் மற்றும் பெரம்பலூர் மாவட்டங்கள் லேசான மழை மட்டுமே பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமாக கனமழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை கணிசமாக அதிகரிக்கும். அதுதான் நம்ம சொல்லியிருந்தோம். எண்பது சதவீதம் வரைக்கும் லேசான மழை, மிதமான மழையாக தான் இருக்கும். ஏதேனும் சில இடங்களில் இருபது சதவீதம் மட்டும் கனமழையாக வலுப்பெற வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் விட்டு விட்டு மிதமான மழை கிடைக்கும். மழையே வருவதற்கான அறிகுறியே இல்லாமல் இருக்கும். அப்புறம் திடீர்னு பார்த்தா மேகக்கூட்டங்கள் சூழ்ந்து மழை வந்துட்டு போயிருக்கும். தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டம், விருதுநகர் மாவட்டம், தென்காசியில், அதே மாதிரி ராமநாதபுரம் போன்ற மாவட்டங்கள் இங்கெல்லாம் நமக்கு மழை வராத ஒரு சூழ்நிலை போல தெரியும். ஆனால் பார்த்தா மேகக்கூட்டங்கள் திடீரென வந்து ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் மழையை வந்து கொடுத்துட்டு போகும். மற்ற இடங்கள் நம்ம பார்க்கணும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை போன்ற இடங்களிலும் பகுதியாக லேசான மழை மட்டும் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆகவே ஒரு தொடர் மழை பொழிவு தமிழ்நாடு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தெளிவாக நம்ம பார்க்கிறோம். மற்ற இடங்கள் தென் மாவட்டங்கள் குறித்து நம்ம பேசணும். மதுரை முதல் குமரி வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். டெல்டாவும் தென் மாவட்டங்களும் தான் இந்த ரெண்டு நாள் மிக முக்கியமே. மற்ற மாவட்டங்களை விட டெல்டாவும் தென் மாவட்டங்களும் தான் நமக்கு மழைக்கான வாய்ப்புகள் இருக்குமே தவிர மற்ற மாவட்டங்களில் நமக்கு மழை தீவிரம் ரொம்ப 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 குறைவாக இருக்குது. அதில் அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க போகிறது மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள். நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசியில் கூட இப்போ கடந்த சில நாட்களாக சீரான மழை பொழிவுங்கிறது பதிவாயிருக்கு. கோயம்புத்தூர் மாவட்டம், நீலகிரியில், தேனியில், தென்காசியில் நிறைய இடங்களில் ஒரு சீரான மழை பொழிவு அப்படிங்கிறது நமக்கு வந்து பதிவாகியிருக்கு. அதிக மழை பெய்யலை, ஏதோ கொஞ்சம் மட்டும் நமக்கு மழை பதிவாகி ஓய்வு கொடுத்துருக்கு. சில இடங்களில் பகுதியாக மட்டுமே. அப்போ நமக்கு வந்து தீவிர நிகழ்வுகள் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் எதுவும் கரை கடக்காததுனால அது உள் மாவட்டங்களாக இருந்தாலும் சரி, மேற்கு தொடர்ச்சியாக இருந்தாலும் சரி, நமக்கு வந்து எல்லா இடங்களிலும் மழை தீவிரமாகாத ஒரு சூழ்நிலை. நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, சேலம், நாமக்கல், கரூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி போன்ற உள் மாவட்ட பகுதிகளையும் தான் நம்ம சேர்த்து சொல்கிறோம். அப்போ உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களிலும், அதே போல் சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் மழை வாய்ப்புகள் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்க முடியும்.
ஆனாலும் அந்த மழை பொழிவுகள் எல்லாம் ஒரு லேசான மற்றும் மிதமான மழையாகவே பதிவாக போகுது. எத்தனை சென்டிமீட்டர் வரைக்கும் நமக்கு மழை எதிர்பார்க்கலாம்னா, டெல்டாவில் வந்து ஐந்து சென்டிமீட்டர் வரைக்கும் நமக்கு அதிகபட்ச மழை எதிர்பார்க்கலாம் சில பகுதிகளில். தென் மாவட்டங்களும் அதே போல் வட தமிழக கடலோர மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் நமக்கு லேசான மற்றும் மிதமான மழையாக எதிர்பார்க்க முடியும். அப்போது நமக்கு வட தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டத்தில் அநேக இடங்களில் நமக்கு மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை குறைந்து வானம் பொதுவாக மேகமூட்டத்துடனும் பகல் நேரங்களில் லேசான வெயில் மட்டுமே பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அதிக மழை பொறுத்தவரை வட தமிழக கடலோரத்தில் எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா எந்த ஒரு நிகழ்வுகளும் நமக்கு வந்து கரை கடக்காத ஒரு சூழ்நிலை நிமித்தமாக நமக்கு மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை ரொம்ப குறைவாக இருக்கும். பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் கனமழை பொறுத்தவரை விட்டு விட்டு மட்டுமே நமக்கு டெல்டா மற்றும் தென் மாவட்டத்தில் மட்டும் இருக்கும். சென்னை முதல் கடலூர், சென்னை முதல் விழுப்புரம் வரைக்கும், சென்னை முதல் விழுப்புரம் வரைக்கும் மழை வாய்ப்பு ரொம்பவே குறைவு. ஐந்து சதவீதம் மட்டுமே மழை வாய்ப்பு இருக்குது. கடலூர் பொறுத்தவரை ஒரு முப்பது சதவீதம் வரைக்கும் பகுதியாக மழை கிடைக்கும் கடலோர பகுதிகளில் மட்டும். கடலூருடைய மேற்கு பகுதிகள், கடலூர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள் அதிக மழை தீவிரமாக வாய்ப்பு இருக்காது, லேசான மழை மட்டுமே இருக்கும். தொடர்ந்து உள் மாவட்டத்தில் ஐந்து சதவீதம் மட்டுமே மழை கிடைக்கும். ஏன்னா நமக்கு வந்து அடுத்து இந்த மூன்று நாட்களில் பெரிதளவு மழை தீவிரம் இருக்காது. உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி போன்ற மாவட்டங்கள், சேலம், நாமக்கல், ஈரோடு உள்ளிட்ட உள் மாவட்ட பகுதிகளிலும் பெரிதளவு நமக்கு மழை தீவிரம் அப்படிங்கிறது இருக்க போகிறது கிடையாது நண்பர்களே. அதனால் நமக்கு மழை வர்றதே ஒரு ப பன்னெண்டு மாவட்டத்திலேருந்து பதினஞ்சு மாவட்டங்கள் வரைக்கும் தான் அதிகபட்சமாக நம்ம எதிர்பார்க்கிறோம். நீங்கள் எல்லாருமே மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கை நீங்கள் வந்து தெரிந்து கொள்ளுங்கள். இனி வருகிற நேரங்கள் மற்றும் நாட்களிலும் ஒரு கனமழை பொறுத்தவரை தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். இடைவிடாத மழை பொழிவு தமிழ்நாட்டில் இருக்கும். சில இடங்களில் நமக்கு மழை பகுதியாக, சில இடங்களில் நமக்கு மழை இடைவிடாத மழை பொழிவு அப்படிங்கிறத எதிர்பார்க்க முடிகிறது. ஒரு தொடர் மழை வாய்ப்புகள் பகுதியாக இருந்தாலும் அது ஒரு மிதமான மழையாக இருக்கும். நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்டு சேல் அண்ட் டிஸ்கவுண்ட்டில் ஆஃபர் போயிட்டுருக்கு, மறக்காமல் வாங்கி பயன்பெறுங்க. நம்ம சேனலில் இந்த வானிலை அறிக்கை கேட்கிற உங்களுக்கு மட்டும்தான் இந்த சிறந்த சலுகைகள் நம்ம கொடுத்துருக்குறோம். செவன்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்லேருந்து நைன்ட்டி பர்சன்ட் வரைக்கும் ப்ராடக்ட் எல்லாமே சேல் போயிட்டுருக்கு. உங்கள் வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே நீங்கள் வாங்கி பயன்பெறுங்க. மழை காலங்களுக்கு தேவையான பொருட்கள், குளிர்காலங்களுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே நமக்கு மழை வாய்ப்புகள் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்க முடியும். சில இடங்களில் நமக்கு பகுதியாக மழை பொழிவும் உறுதியாக நம்ம எதிர்பார்க்கலாம். ஒரு தொடர் மழை பொழிவு பெரும்பாலான பகுதிகளில் இடைவிடாத நமக்கு வந்து பதிவாக போகுது. நீங்கள் நண்பர்களே மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்கள்.